ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆரம்ப உயிர்க்குறிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரம்ப உயிர்க்குறிகள் அப்படிங்கிறது இதுவரை நாம் வவ்வல்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம். ஸ்ட்ரோக்குக்கு பின்னாடி வைக்கலாம், முன்னாடி வைக்கலாம், அந்த மாதிரி பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப உயிர்க்குறி அப்படின்றது ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வவ்வல்ஸ் வர மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அ ஆன்னு இருக்குது பார்த்தீங்களா? அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஓ ஓ அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நம்ம எப்படி எழுதணும், ஆரம்பத்திலேயே வவ்வல்ஸ் வந்துச்சுன்னா நம்ம எந்த மாதிரி எழுதணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலே பாருங்க, ஆரம்ப உயிர்க்குறிகள் அப்படின்னு இருக்கா. அடி அப்படின்றதுக்கு ஆ முன்னாடி இருக்கு, ஒடி அப்படின்றதுக்கு ஓ முன்னாடி இருக்கு, இடி அப்படிங்கிறதுக்கு ஈ முன்னாடி இருக்கு. வார்த்தையின் ஆரம்பத்துல வவ்வல்ஸ் வந்துச்சுன்னா எப்படி எழுதணும் அப்படின்றத நம்ம கீழே பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருக்கேன் பாருங்க. கீழே பாருங்க, அ ஆ அப்படின்றது எப்படி எழுதணும் அப்படின்னா புக்ல ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம். எந்த மாதிரி ஆ போடலாம் அப்படின்னா இந்த பக்கம் லெஃப்ட் அண்ட் ரைட் இப்படி போட்டாலும் அது ஆ தான், இப்படி போட்டாலும் அது ஆ தான். ஸோ ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ரெண்டு ரெண்டு ஸ்ட்ரோக் கொடுத்துருக்காங்க. நாம வாகுக்கு தகுந்த மாதிரி எழுதுறதுக்கு தோதுக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த ஸ்ட்ரோக்கை போடுற மாதிரி இருக்கும். ஸோ எந்தெந்த எழுத்துக்களுக்கு நம்ம எந்த பக்கம் டைரக்ஷன்ல இருக்க ஆ யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத இந்த எக்ஸசைஸ்ல பார்க்கலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து குறி அ ஆன் இருக்கு. ஆ டைரக்ஷன், அதாவது ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்குக்கு எந்த மாதிரி போடுறோம் பாருங்க. இந்த மாதிரி தான் டைரக்ஷன் எழுதுற மாதிரி இருக்கும். அ ட, அ வா, அ தா, அ நா, அ லா, அ யா, அ ல, அ ல, இந்த மாதிரி நம்ம எழுதுறோம். இந்த பக்கம் டைரக்ஷன் பாருங்க. இந்த பக்கம் எழுதியிருக்கோம் ஆ ரா, ஆ பா, ஆ கா, ஆ ரா, ஆ மா. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ரோக்லாம் இந்த ஆ யூஸ் பண்ணணும். அதே மாதிரி எதுக்கு உயிர்க்குறி வராது அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம் பாருங்க. இது ஹா, அதுக்கு முன்னாடி ஆ வந்துச்சு அப்படின்னா நம்ம வவ்வல்ஸ் தான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஆஹா ஓஹோ அந்த மாதிரிலாம் வருது இல்லையா? இப்போ நான் ஆ ஹ அப்படின்ட்டு வருது அப்படின்னா அந்த ஆ சிம்பலை நம்ம ஏற்கனவே சர்க்குலர் வர்றதுனால, அதாவது ஏற்கனவே ஒரு ரவுண்டு வர்றதுனால இதோட சேர்த்து நான் ஆ போட முடியாது. அதனால ஹாவை ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கு உயிர்க்குறி நம்ம முன்னாடி வைக்கிறோம். இது மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் உயிர்க்குறி அப்படிங்கிறது இ ஈ. இ ஈ அப்படிங்கிறது எப்படி வரும்? பாதியாக்கப்படும். யா வந்து பெருசாக போட்டால் யா, அதவே சின்னது பண்ணோம் அப்படின்னா அதுதான் இ ஈ. இந்த டைரக்ஷன்லையும் எழுதலாம், மேலேருந்து கீழேயும் எழுதலாம். தெரியுதுங்களா? இந்த டைரக்ஷன்லையும் எழுதலாம், மேலேருந்து கீழேயும் எழுதலாம். ரெண்டுமே ஈ தான். இதுவும் வாகுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எழுதுவோம். இ ப.
இ ட, இ ச, இ வா இந்த மாதிரி இதுக்கு நம்ம ஸ்ட்ரோக் போட்டுக்கலாம். இர் அப்படின்னு வருது அப்படின்னா இர், இரு இப்படிலாம் வருதுன்னா இந்த ஈ அப்படின்றதுக்கு நம்ம குகு சிம்பிள் போட முடியாது, அதனால வவல்ஸ் வைக்கிறோம். அதே மாதிரி தான் இஹு, இத்து இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம முன்னாடி வவல்ஸ் மட்டும் வச்சுக்கலாம். இந்த உயிர்க்குறி பாருங்க, உ உ உ அப்படின்னா நம்ம கீழேருந்து மேலே இந்த மாதிரி சிம்பிளில் யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து உ. ஸோ உ ப, உ டா, உ ச, உ வா, உ தா, உ நா. ஸோ இந்த மாதிரி எழுதலாம். குறி போடுறது மேலேருந்து கீழே போடுற ஸ்ட்ரோக்குக்கு நம்ம இந்த இடத்துல குறி போட மாட்டோம். போடாமல் நம்ம ஸ்ட்ரோக்கு தான் போடுற மாதிரி இருக்கும். உயிரெழுத்து ஏ அப்படின்னா ஹாவே சின்னது பண்ணி எழுதுறது, இது ஏ. அதுவே டவுன்வர்டாக இருந்தால் மேலே ஒரு சின்ன சர்க்குலர் போட்டு கீழே கொண்டு வருது. ஹாவே சின்னது பண்ணோம் அப்படின்னா அதுதான் ஏ ஏ. உயிரெழுத்து ஏ ஏ அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏ ப, ஏ டா, ஏ ச, ஏ யா, ஏ லா, ஏ நா. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரோக் போட்டுக்கலாம். எதுக்கு குறி போட மாட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரோக்குக்கு நம்ம போட மாட்டோம். ஏ இது எது, அதே மாதிரி சா எஸ், இதுக்கெல்லாம் எப்படி வந்து நம்ம ஊகு போட முடியும்? போட முடியாது. அது எழுதுறதுக்கு வாகு இல்லை அப்படின்றதுனால இந்த இடத்துல எல்லாம் நம்ம வவல்ஸ் வச்சுக்கணும். ஓ ஓ அப்படின்றத நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரோக், அதாவது நம்ம கரெக்ஷன் பண்ணும்போது சில நேரங்களில் தப்பு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த பக்கம் கிராஸாக போட்டுக்கலாம். இது ரெண்டுமே எழுதுறதுக்கு தோதா, அதாவது வாகு உள்ள இடங்கள்ல மட்டும்தான் இதையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள் இந்த பக்கம் பாருங்கள், நிறைய சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் கொடுத்துக்கலாம். ஓ மா, ஓ லா. ஸோ இந்த மாதிரி டைரக்ஷன்லையும் எழுதிக்கலாம். எதுக்கு நம்ம குறி போட மாட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ரா ஓர் அந்த மாதிரி வருது அப்படின்னா இந்த இடத்துல ஓ வந்து நம்ம போட்டு கண்டினியூவாக எழுத முடியாது. அதனால என்ன பண்ணுறோம், ராவை போட்டு முன்னாடி வவல்ஸ் வச்சிடுறோம். இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பயிற்சி 5 நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பயிற்சி 5 அப்படின்றது நிறைய வேர்ட்ஸ், அந்த வேர்ட்ஸில் வந்து நம்ம எப்படி ஸ்ட்ரோக் போட்டு பழகணும் அப்படின்றத தான் இந்த இடத்துல நம்ம ப்ராக்டிஸாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வேர்டையும் இந்த மாதிரி எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த சைடில் ஃபுல்லாக என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கையும் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டே எழுதலாம். அகதி அப்படின்னா ஆ கா தி, அகதி. அகலி அப்படின்னா ஆ கா லி. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக் போட்டுறணும், அதுக்கப்புறமா எங்கெல்லாம் வவ்வல் வைக்கணுமோ அங்கெல்லாம் வவ்வல் வச்சுக்கணும். இது மாதிரி உங்களுடைய புக்கில் இருக்க எக்ஸசைஸை ஒவ்வொன்றா நீங்கள் முடிங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கையும் நல்லா கிளியராக புரிகிற மாதிரி எழுதுங்க. குறைஞ்ச லைன் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 லைனாவது எழுதணும். ஆனால் உங்களுக்கு 5 லைன் எழுதியும் நல்லா எனக்கு வரல, தெரியல, மறக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 10 லைன் கூட நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஈற்று உயிர்க்குறிகள் அப்படின்ட்டு இருக்கு. ஆ ஏ ஓ அப்படின்ட்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்றத பார்க்கலாம். ஈற்று உயிர்க்குறி அப்படிங்கிறது ஏக்கு பின்னாடி மற்றொரு ஏ வந்துச்சுன்னா அந்த ஏ கொக்கிக்குள்ளேயே எப்படி நம்ம கொக்கி போடுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஓ வந்துச்சுன்னா எப்படி சுழிச்சு விடணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்க. உள்ள அப்படின்னு நம்ம எப்படி எழுதுவோம்? எப்போதும் போல உள்ள. உள்ளே அப்படின்னு ஏ வருது அப்படின்னா உ இல்ல லே, ஏ வவ்வல் வருது, ஏ சவுண்டு வருது. ஸோ அதனால ஏ சவுண்டு வர்றதுனால அந்த லேன்றதை ஒரு சர்க்கிள் பண்ணி நிப்பாட்டியிருக்கேன். உள்ளே ஏ, உள்ளே ஏ, ரெண்டு ஏ வர்றதுனால உ இல்ல ஈய ரெண்டு சொல்லி போட போகிறோம். இல்லை உள்ளேயோ அப்படின்னா உ இல்லை யோ சர்க்கிள் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். உள்ள அப்படின்னா அப்படி எழுதணும், உள்ளே அப்படின்னா சிங்கிள் சர்க்கிள் போடணும், உள்ளேயே அப்படின்னா சர்க்கிள்குள்ளே பக்கத்தில் ஒரு சின்ன சர்க்கிள் போடணும். அதுக்கப்புறம் உள்ளேயோ அப்படின்னு பட்சத்தில் உள்ளேயோ அப்படின்னு போட்டுட்டு அப்படியே சர்க்கிள் பண்ணி முடிச்சிடணும். அப்போ தான் ஓ சவுண்டு வரும். ஸோ இந்த இதுவுமே நல்லா வினா பொருள், வினா கொஷின் எழுப்புறதுக்கு இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுவோம். அந்த இடத்துல இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கோபுவா அப்படின்னா அது ஒரு கொஷின். நீ கோமதியா மாலதியா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஸோ அது மாதிரி கொஷின் எழுப்புற சென்டென்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோபுவா நம்ம இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கல பாருங்க. ஆ வவ்வல் நம்ம பார்த்தோம் இல்லையா? கோபுவா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இன்ட்டு சிம்பிள் போட்டு ரெப்ரஷன் பண்ணுவோம். ஏ வந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுவோம், ஓ வந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ இது ரெண்டையும் பார்த்துட்டோம். இந்த ஆவை வந்து விட்டுட்டு போயிட்டோம். ஸோ இந்த இடத்துல எப்படி நம்ம எழுதணும் அப்படின்னா கோபுவா அப்படின்றத எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. கோ பு வா அப்படின்றத நம்ம வாவா போடாம கோபுவா அப்படின்னா கோவும் பூவுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்ட்ரோக் போட்டு வவல்ஸ் வச்சிடணும். அந்த ஆ அப்படின்றத இந்த இடத்துல நம்ம ரெப்ரசன்ட் பண்ணணும். அதுவே கோபுவே அப்படின்னா கோ பு வே அப்படின்றத போட்டுட்டு ஊ வவல் இங்கே நீங்கள் வச்சிடணும். அதே மாதிரி காடா அப்படின்னா கா டா, அந்த ஆ வவலை எங்கே பண்ணுவோம், நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்குக்கு, சாரி செகண்ட் ஸ்ட்ரோக்குக்கு ஃபஸ்ட்டு பிளேஸில் போடுவோம். கா டா, கான்றது ஃபஸ்ட்டு பிளேஸ் வவ்வல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்ட்டு வருது, அதனால டாவுக்கு பின்னாடி காடா அப்படின்னு கொடுக்குறோம். நம்ம இன்ட்டு போட்டால் அதுக்கு பேர் காடா. அதுக்கப்புறம் காடே, கா டே, காடோ, கா டோ, அலஹோ, ஆ லா ஹோ, ரெண்டு வரணும். இந்த இடத்துல எழுத்து வந்து ரெண்டு எழுத்து வர மாதிரி இருக்கும், அதனால லென்த்தாக வரும். அதே மாதிரி பயிற்சி 7ஐயும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பயிற்சி 7 நல்லா முடிச்சிட்டிங்க அப்படின்னா அப்போ தான் நம்ம அத்தியாயம் 3க்கு போக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அத்தியாயம் 3ல் நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye.